ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவன் மந்த் பேபிக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நீங்கள் ட்ராவல் டைமில் யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த பவுடரில் நீங்கள் சுடுதண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணி டைரெக்டாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து மக்கானாவும் பொட்டுக்கடலையும் சேர்த்து பண்ணுறதுனால குழந்தைங்களோட எலும்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கிடைக்கும், சீக்கிரம் செரிமானம் ஆயிரும். ஒரு கப் அளவுக்கு மக்கானா எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. நீங்கள் அமுக்கும் போது நல்லா நொறுங்கணும், அந்த அளவுக்கு வந்து ரோஸ்ட் பண்ணிடுங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இப்போ ஒரு கால் கப் இல்லைன்னா அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலையும் ரோஸ்டடு தான், நீங்கள் சும்மா அந்த வாசத்துக்காக ரோஸ்ட் பண்ணால் போதும். இதையும் அந்த பாத்திரத்தில் மாற்றிடுங்க. கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு ட்ரை மிக்சி சாரில் வந்துட்டு இதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துருங்க. நல்லா மாவு மாதிரி இருக்கணும். இதை இப்போது சலிச்சிடலாம். இது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு நீங்கள் எந்த இது மாவில் செஞ்சு கொடுக்குறீங்க இல்லைன்னா கஞ்சி மிக்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா எதுனாலுமே சலிச்சிருங்க. இதை வந்து ஒரு டப்பாவில் வந்து மாற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் இந்த கஞ்சி மிக்ஸ் வந்து எடுத்துக்கிறலாம். இதில் வந்து நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை அப்படியே விட்டுருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு அப்படியே டைரெக்டாக கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் செவன் மந்த் பேபி கொடுக்கலாம். ஒரு வேளை சிக்ஸ் மந்த் பேபி கொடு கொடுக்குறீங்க அப்படின்னா மக்கானா மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மக்கானா மட்டும் யூஸ் பண்ணி ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். அது மாதிரி செவன் மந்த் பேபி கொடுக்கும்போது நீங்கள் ட்ராவல் பண்ணுற அன்னைக்கு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணாமல் அதுக்கு முன்னாடியே இதை கொடுத்து குழந்தைங்களுக்கு வந்து பழக்கப்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபுட்டு இன்ட்ரோ கொடுக்குறோன்னா அவங்களுக்கு சில டைம் சேராது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வேறு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டே கொடுத்து நீங்கள் பழக்கப்படுத்திக்கிட்டிங்கன்னா ட்ராவல் டைமில் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you friends. வேறு ஏதாவது உங்களுக்கு பேபி ஃபுட்டு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.